செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை. செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை போது இவருக்கு வந்து பரிவர்த்தனை யோகம் அங்க செயல்படுகிறது. அப்ப இந்த சுக்கிரன் மூணுல இருக்கிற சுக்கிரன் எதுக்கு வேலை செய்வார்னு பார்த்தா ரெண்டுக்கு வேலை செய்வாரா, ஒன்பதுக்கு வேலை செய்வாரா, இல்ல மூணாம் இடத்துக்கு பாக்கியத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற தன்மை இருக்குது. அப்ப ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தையும் நிலைநாட்டுவார், ஒன்பதாம் இடம் கௌரவத்தையும் நிலைநாட்டுவார், மூணாம் இடம் தன் முயற்சியை கொண்டு முன்னுக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த சுக்கிரன் கொடுப்பார். இந்த ஜாதகத்துக்கு இருபது வருஷ காலத்துல இந்த சுக்கிர மகாதசையில் இவருக்கு அனைத்தையுமே கொடுத்ததுங்க. அதாவது இவருக்கு வந்து குடும்பத்தையும் நிலைநாட்டக்கூடிய தன்மை கிடைச்சது. அடுத்தது இவர் திருமணம் பண்ணக்கூடியும் இவருக்கு ஒரு நிலைநாட்டுப்படு. ஏன்னா சுக்கிரன் என்பது ஒரு கலஸ்தர காரகன். அப்ப கலஸ்தரத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை இங்க மூணாம் இடங்கிறது என்ன, சகோதரன் சகோதரி குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த காலகட்டத்தில் சகோதரன் சகோதரிகளை ஒரு திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவரு திருமணம் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு. அதாவது அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் சகோதரனுக்கு உண்டான இடம், சகோதரிக்கு உண்டான இடம். அவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணது. ஏன்னா சுக்கிரன் திருமண கலஸ்தரக்காரகன், திருமணம் பண்ணது கலஸ்தரத்துக்கு உண்டான கிரகமே அந்த கலஸ்தரத்தை கொடுத்துச்சு. மூணு மூணு கலஸ்தரத்தை கொடுத்துச்சுங்க அப்படிங்கிற தன்மை யாருக்கு? சகோதரனுக்கு கொடுத்துச்சு, சகோதரிக்கு கொடுத்துச்சு, இவருக்கும் கொடுத்துச்சு அப்படிங்கிற தன்மை. இவங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசையிலே மூன்று மூன்று பேத்துக்கும் திருமணம் ஆச்சு. மூணு சகோதரர்கள் உண்டு இவங்களுக்கு. மூத்தவர் ஒண்ணு, இளையவர் ஒண்ணு, இவர் ஒண்ணு, மூணு பேர் இருக்காங்க அப்படிங்கிற தன்மை. மூணு பேத்துக்கு திருமணம் சுக்கிர மகாதசையில நடந்து மூணு பேத்துக்கும் ஆஹ் குழந்தைங்களும் உண்டு அப்படிங்கிற தன்மை அது சுக்கிர மகாதசையில கிடைச்சது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப அந்த சுக்கிரன் இந்த குடும்பத்துக்கு உண்டான ஒரு சிறப்பையும் கொடுத்தார், பாக்கியத்துக்கு உண்டான ஒரு சிறப்பையும் கொடுத்தார், மூணாம் இடம் சகோதரத்துக்கு ஒரு சிறப்பையும் கொடுத்தார் என்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறேன். அப்ப இந்த கிரகங்கள் அந்த ஆதிபத்தியத்தை ரீதியா பலன் கொடுக்குது, மூணாம் இடத்துக்கு உண்டான பலனையும் கொடுக்குது, தன் வாங்கிய சாரத்துக்கு உண்டான பலனையும் கொடுக்குது என்பது இந்த ஜாதக திருமணம் உங்களிடத்தில் பகிர்ந்து கொடுக்குறேன். அடுத்த வரக்கூடிய திசை என்ன? சூரிய சுக்கிர திசை முடிஞ்சுன்னா சூரிய மகா திசை. இப்ப சுக்கிர திசை எவ்வளவு நாள் இந்த ஜாதகத்து இருந்திருக்கும்? ஒரு முப்பது வயசு வரைக்கும் சுக்கிர திசைங்க. அதுக்கப்புறம் முப்பத்தி முப்பதுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் சூரிய மகா திசை. முப்பத்தாறு வரைக்கும். இந்த சூரியன் எங்க இருக்காரு பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி, பன்னெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் நாலாம் இடத்துல இருக்கார். ஆறோட சாரது தனம் தன பாக்கியாதிபதி சுக்கிரனோட சாரத்தை பெற்றிருக்கார். பூராட சாரத்தை பெற்று நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிரன் நாலுல இருந்தா ஒரு பலம் தானே, இந்த சூரியன் நாலுல இருந்தா ஒரு பலம் தானே, பலம் தாங்க. எதுல பலத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா நாலாம் இடம் வண்டி, வாகனம், வீடு, சொத்து, ஆஹ் சுகம், இதெல்லாம் பலத்தை கொடுக்குங்க அப்படிங்கிற தன்மை. அது இதுல பலத்தையும் கொடுக்கும், இதுல விரயத்தையும் கொடுக்குங்க. அப்படின்னா எது மூலியமா விரையுது? ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியா போயிட்டாருல்ல, அப்ப பன்னெண்டாம் அதிபதினா இதுல விரயத்தையும் கொடுக்கணும்ல. அப்படின்னா இப்ப ஒரு இவர் ஒரு சொத்து வாங்கினா அதுல வந்து விரயமாகுங்க அப்படின்னு. அதே ஒரு சேமிப்பாயிருமில்ல. ஒரு வீடு கட்டுனா அதுல விரயம் தான், ஆனா ஒரு வீடுக்கு ஒரு உரிமையாளராயிடுறாருல்ல, அந்த மாதிரி தன்மையும் காட்டுது இல்ல. அப்ப அந்த காலகட்டத்துல இவருக்கு